திருமகள் தேடி வந்தாள் பகுதி முப்பத்தி ஒன்று. குலதெய்வ கோயில் பரபரப்பாக எல்லோரும் பொங்கலை வைத்து சாமி கும்பிட தயாரானார்கள். ஆனந்தியும் பரிமளமும் ஓரிடத்தில் புதிய மண்பானை மற்றும் புதிய பாத்திரங்களில் பொங்கல் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அருகில் பொங்கல் வைப்பதற்கு தேவையான பச்சரிசி, வெல்லம் மற்றும் ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை முதலியவைகளை ராசம்மாவும் வேதவல்லியும் எடுத்து அதை கல் இல்லாமலும் தூசு குப்பை இல்லாமலும் சரிபார்த்து கொண்டிருந்தார்கள். அருகில் திருமூர்த்தியும் சிவானியும் அங்கே இருந்த ஒரு ஆலம் விழுதுகளை பிடித்தபடி ஊஞ்சலாடி கொண்டிருந்தார்கள். ஓரிரு சிறுவர்கள் அங்கே இருந்த குதிரைகளில் ஏறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். இளம் பெண்கள் ஆங்காங்கே நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டும் கோவில் ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டும் போட்டோ எடுத்துக்கொண்டும் அமர்ந்திருந்தார்கள். சிலர் சுற்றி வரக்கூடிய பாதைகளில் உள்ள வேண்டுதல் உருவங்களை பார்த்து கொண்டு வந்தார்கள். அங்கே ஓரிடத்தில் நல்ல சிவம் தனது குடும்பத்துடன் வந்து பொங்கல் வைத்து கொண்டிருந்தார். நல்ல சிவம், அவரது மகன் கண்ணன் மற்றும் அவரது அக்காள் மகள் சிவமாலை, அது மட்டுமின்றி சிவமாலையின் மகளும் மருமகனும் அங்கே ஓரிடத்தில் பொங்கல் வைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த குலதெய்வ கோவில் பரிமளம் குடும்பம் மட்டுமன்றி நல்ல சிவம் குடும்பத்திற்கும் இதுதான் குலதெய்வம். அவர்கள் குடும்ப சகிதமாக அங்கே பத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் குலதெய்வ அம்மன் கோவிலுக்கு பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்வதற்காக வந்திருந்தனர். பரிமளம் குடும்பம் வருவதற்கு முன்பே நல்ல சிவம் குடும்பம் அங்கே பொங்கல் வைத்து கொண்டிருந்ததால் கிட்டத்தட்ட அவர்கள் படையலுக்கு தயாரான நிலையில் இருந்தார்கள். நல்ல சிவம் அங்கிருந்தபடியே பரிமளம் மற்றும் வேதவள்ளி ராசம்மாவை பார்த்தார். அவரது கண்கள் யாரையோ தேடின. அது வேறு யாருமல்ல, சிவகுமாரைத்தான். இங்கே பொங்கல் வைப்பதற்காக மாணிக்கம் இனிப்பு கடையை சார்ந்த பரிமளம் வந்திருக்கிறார்கள். ஆனால் சிவகுமார் ஏன் வரவில்லை என்று யோசித்தவர் நேராக பரிமளத்திடம் வந்தார். அம்மா வணக்கம்மா. ஐயா வணக்கங்க. அம்மா, என் பேர் நல்ல சிவம். நம்ம தம்பிக்கு என்ன தெரியுங்க. நான் ஒரு தடவை உங்கள் கடையில் தம்பியை நான் மீட் பண்ணியிருக்கேன். அப்புறம் உங்களுக்கு இதுதான் குலதெய்வங்களா? ஆமாங்க, எங்கள் வீட்டுக்காரருக்கு இதாங்க குலதெய்வம். எங்களுக்கு குலதெய்வம் எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம் இது இல்லைங்க, அது மேட்டூரை தாண்டி இருக்குது வனபத்திரகாளி தாங்க எங்கள் அப்பாவுக்கு குலதெய்வம். ரொம்ப சந்தோஷங்க. தம்பி வரலீங்களா? தம்பி ஒரு விஷயமா வெளியூர் போயிருக்காப்புல. இப்போ வந்துட்டுருக்க நேரம் தான் அநேகமாக பொங்க வச்சு படைக்கிறதுக்கு முன்னால் தம்பி வந்துடுவான்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லதுங்கம்மா. அப்புறம் நீங்கள் பொங்கலை வைங்க, நம்ம தம்பி வந்த உடனே பேசிக்கலாம். ஐயா சரிங்க சரிங்க. பரிமளம் பொங்கல் வைக்க ஆரம்பித்தாள். ஆனந்தி அடுப்பை கவனித்தபடியே பேசிவிட்டு சென்ற நல்ல சிவத்தை பார்த்தாள். அத்தை, யார் அது? சிவாவுக்கு தெரியும்னு சொல்கிறாரு, பேர் ஏதோ நல்ல சிவம்னு சொன்னாரு. ஓ, இவர் தான் நல்ல சிவமா? ஆனந்தி, இவரை உனக்கு தெரியுமா? அத்தை, எனக்கு தெரியாது. உங்ககிட்ட தானே உங்கள் புள்ள சொல்லிட்டு இருந்தாரு, ஞாபகம் இல்லையா?
இல்லையே ஆனந்தி, என்ன விஷயம்? த மாமாவும் அப்பாவும் நடந்த ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தர் டவுட் இருக்குன்னு சொன்னாருன்னு சொன்னார் இல்லையா? ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் தான் இவர், இவர் தான் அந்த நல்ல சிவம். ஓஹோ, இவர் தானே அந்த நல்ல சிவம், எனக்கு பேர் மறந்துட்டேம்மா. சரி சரி, இப்போ அதை பற்றி எதுவும் பேச வேணாம். கோயில் வேலையாக இருக்கும்போது முதல்ல இதை பார்ப்போம். சிவகுமார் காரில் வந்து கொண்டிருந்தான். அவனது மனதில் இனம் புரியாத ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருந்தது. நடேசன் வெங்கடாசலமும் நாமும் விசாரிக்கும் போது ஏன் மயங்கி விழுந்தார்? அப்படி என்றால் உண்மையிலேயே நடேசன் ஏற்படுத்திய விபத்து தற்செயலானது இல்லையா? அப்போ திட்டமிட்டு செய்திருக்கிறார்களா? அப்படி என்றால் திட்டமிட்டது யாராக இருக்கும்? திட்டமிட்டதால் அவர்களுக்கு என்ன லாபமாக இருக்க முடியும்? இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்க முடியும் என்று காரை ஓட்டிக்கொண்டே பலவாறு சிந்தனையை செலுத்தி கொண்டிருந்தான். அப்பொழுது கோவிலிலிருந்து பரிமளம் ஃபோன் வந்தது. அம்மா வந்துட்டுருக்கேம்மா. சரிப்பா சரிப்பா, நீ எவ்வளோ நேரம் தான் வந்துக்கிட்டே இருப்ப? இல்லைம்மா வந்துடுவேம்மா, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அங்கே இருப்பேன். சரியா? அதுக்குள்ளே நாங்கள் பொங்கலே வச்சு முடிச்சிருவோம். சரி சரி பரவாயில்ல, நீ வா. என்னத்தை சொல்கிறார் உங்கள் புள்ள? ஆனந்தி கேட்டாள். இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுங்கிறான். வந்துடுவார் வந்துடுவார். ஆனந்தி பொங்கலை கிண்டி விட்டபடியே பார்த்து கொண்டிருந்தாள். கோவிலில் உள்ளே மணி அடிக்கும் சப்தம் கேட்டது. பொங்கல் வைத்தவர்கள் எல்லோரும் கொண்டு வந்து வைக்க சொல்லி ஐயர் அங்கிருந்து ஒரு ஆளிடம் சொல்லிவிட்டார். அதன்படி பொங்கல் வைத்தவர்கள் பாத்திரத்தில் திருநீர் பூசி மஞ்சள் குங்குமத்தை வைத்து அங்கிருந்து கொண்டு போய் வரிசை கிரமமாக வைத்தார்கள். ஒரு புறம் கிடாவெட்டுகள் கனஜோராக நடந்து கொண்டிருந்தன. நல்ல சிவமும் ஒரு கிடாவெட்டை நடத்தி முடித்திருந்தது தெரிந்தது. ஒரு புறம் ஆடுகளும் கோழிகளும் மற்றும் சில ஜீவராசிகளும் அங்கே படையலுக்காக தயார் நிலையில் காத்திருந்தன. பரிமளமும் ஆனந்தியும் பொங்கல் பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு ஆளுக்கொன்றாக எடுத்துக்கொண்டு கோவிலுக்குள் சென்றார்கள். அங்கிருந்த ஐயர் பரிமளமும் ஆனந்தி வருவதை பார்த்து அவரே ஓடி வந்து பரிமளத்திடமிருந்து பொங்கல் பானையை வாங்கி முதலில் வைத்தார். நல்ல சிவம் மற்றும் அங்கிருப்பவர்கள் அதை கவனித்தார்கள். கோவிலில் அவர்களுக்கு பரிமளம் குடும்பத்தாருக்கு இருந்த செல்வாக்கு எல்லோருக்குமே தெரிந்தது. என்னாச்சுமா, தம்பி இன்னும் வரலையா? ஐயர் கேட்டார். வந்துட்டே இருக்காங்க. வரட்டும் வரட்டும், அம்மன் எங்கே இருந்தாலும் உங்கள் பையனை அழைச்சிட்டு வந்து நிறுத்திடுவா, எனக்கு தெரியும். நீங்கள் கவலைப்படாதீங்க. மணி அடிச்சாச்சுல்ல, இதை குலதெய்வமாக யாரெல்லாம் கும்பிட்றாங்களோ அவங்க காதில் போய் இந்த செய்தி எட்டிடும். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் குலதெய்வத்தை ஒரு நிமிஷம் அவங்க நினச்சிக்குவாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் அம்மனை மனசில் நினச்சிக்குவாங்க. இதுதான் உண்மை. பரிமளம் மட்டுமல்லாமல் ஐயர் கூறியதை கேட்டு அங்கிருப்பவர்கள் மெய்சிலிர்த்து போனார்கள். அம்மனுக்கு திரை போடப்பட்டு அலங்காரங்கள் வெகு விமரிசையாக செய்யப்பட்டு கொண்டிருந்தன. மணி அடிக்க ஆரம்பித்து திரை விலக்கி படையல் ஆரம்பிக்கப்பட்டது. ஒவ்வொரு பாத்திரமாக கொண்டு வந்து வைத்தார்கள். முதல் பாத்திரத்தை பரிமளம் பாத்திரமாக இருந்தது. ஐயர் ஆனந்தியிடம், அம்மா பொங்கல் எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுக்க சர்க்கரை பொங்கல் மற்றும் வெண்பொங்கலை எடுத்து கொடுத்து மாலை, பூ, வெற்றிலை பாக்கு, மாவிளக்குடன் உள்ள தேங்காய் தட்டுகளை எடுத்து வரிசையாக கொடுத்தார்கள். மணி ஒலிக்க ஐயர் அம்மன் பாடலை பாடியபடி மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய ஆரம்பித்தார். அங்கே சிவகுமார் பரிமளத்தின் பக்கத்தில் வந்து நின்றான். பரிமளம் மகனை பார்த்தது மிகுந்த சந்தோஷத்துடன் இருந்தார். ஆனந்தி கணவரை பார்த்தாள். அவளை தன்னருகே வர சொல்லும்படி சைகை செய்ய சிவகுமார் நகர்ந்து ஆனந்தியிடம் சென்றான். அருகில் வேதவல்லி, ராசம்மா அனைவருமே குழந்தையுடன் அங்கே நின்றிருந்தார்கள். முதலில் ஆனந்தி நின்றிருந்தாள். ஐயர் அபிஷேகம் செய்துவிட்டு வெளியே படைத்த பொருளை நீட்டும் பொழுது, ஐயா வந்துட்டீங்களா? வந்துடுவீங்கன்னு இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் வராட்டி கூட ஆத்தா உங்களை கொண்டு வந்துடுவான்னு எனக்கு தெரியும். உங்கள் மனசில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது இன்றைக்கி சரியாயிடும், தைரியமாக இருங்க என்று ஆறுதலான வார்த்தைகளை சொல்லிவிட்டு தீபாராதனை காட்டி வரிசையாக மீதமுள்ள பொங்கல் மற்றும் மாவிளக்கு அனைத்தையும் ஒவ்வொன்றாக தேங்காய் உடைத்து படைத்துவிட்டு அதை அடுத்தடுத்து வந்தவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார் ஐயர். அடுத்து நல்ல சிவம் முறை வந்தது. நல்ல சிவம் சிவகுமாரை பார்க்க, சிவகுமார் நல்ல சிவத்தை பார்க்க இருவரும் சிறிதாக புன்னகை புரிந்தார்கள். இருவரும் பக்தியுடன் சாமி கும்பிட்டுவிட்டு வெளியே வந்தார்கள். அனைத்து படையலும் நடந்து கொண்டிருந்த அதே வேளையில் அதனுடைய திரை சாற்றப்பட்டு எதிர்கொண்டு அங்கே ஆண் தெய்வமான எல்லை தெய்வமான ஐயனார் கருப்பு குழுவுக்கு அங்கே கிடா வெட்டு பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டது. நல்ல சிவம் ஒரு கிடா வெட்டு முடித்திருந்தார். மற்றும் எல்லோரும் சிவகுமார், பரிமளம், ஆனந்தி உட்பட குடும்ப சகிதமாக நின்றிருந்தனர். எலுமிச்சம்பழம் தேங்காயில் வைத்து பூஜைகள் போடப்பட்டு ஆண் தெய்வத்திற்கும் படையல் முடித்து மெல்ல அங்கு இருப்பவர்கள் ஒவ்வொருவராக களைய ஆரம்பித்தனர். அங்கே ஒரு ஆண் ஒருவருக்கு அருள் வந்து சாமியாட ஆரம்பித்தார். அப்பொழுது நல்ல சிவத்திடம் அருள் வந்த சாமி வந்து, உன் பூர்வ நிலம் உங்ககிட்ட வந்துடும், மனசை தளர விடாத, உங்ககிட்ட வாங்கின நிலம் அவன் ஒன்றுமே செய்ய முடியாது, உனக்கு ஆத்தா அருள் நிச்சயமாக இருக்கு, உன் நிலம் உங்ககிட்ட சரியாக வந்து சேர்ந்துடும் என்றது. நல்ல சிவம் சந்தோஷமாக அமைதியாக தலையாட்டினார். அப்போது உடனிருந்த சிவமாலையும் அனைவரும் அந்த செய்தியை தனக்கான செய்தியாக எடுத்துக்கொண்டு எல்லோரும் மிக்க மகிழ்ச்சியாக காணப்பட்டார்கள். அங்கே வந்த ஓர் இருவருக்கு அருள் வந்த சாமி சொல்ல ஆரம்பித்தது. சிவக்குமாரை பார்த்தவுடன் இரண்டு நிமிடத்திற்கு சாமி ஆடி ஓடி ஆங்காரம் கொண்டு கத்த ஆரம்பித்தது. டேய், உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, நீ தேடிட்டு போன காரியம் நடக்கும், பயப்படாத பயப்படாத, உன் குடும்பத்துக்கு துரோகம் செஞ்ச யாரும் இப்போ உன்கிட்ட இல்லை, ஒவ்வொருத்தராக உன்னை விட்டு விலகி போயிட்டே இருக்காங்க, அதை நீ புரிஞ்சிக்க, துரோகம் செய்கிறவனை நம்பாத, பெத்தவளுக்கும் கட்டினவளுக்கும் உண்மையாயிரு என்று அருள் வந்து சாமி சிவக்குமாரிடம் ஆடி பாடி ஓங்காரமிட்டு சொல்லி கொண்டிருந்தது. பரிமளம், ஆனந்தி, வேதவல்லி, ராசம்மா மற்றும் குழந்தைகள் உட்பட ஆச்சரியமாக சாமியாடிய பெண்ணை பார்த்து கொண்டிருந்தார்கள். சிவகுமார் தட்டில் தட்சணைகளை போட்டுவிட்டு நகர்ந்தார்கள். அங்கே சற்று தூரத்தில் நல்ல சிவம் தனது குடும்பத்துடன் புறப்படுவதற்கு தயாராக இருந்தார்.
ஐயா வணக்கங்க. கோயிலுக்குள்ளே பார்த்தேன், அதனால தான் பேச முடியல. பரவாயில்ல தம்பி, நான் வந்த உடனே அம்மா கிட்ட உங்களை விசாரிச்சிட்டேன். அதாங்க நீங்கள் சொல்லிட்டு போனதுலேருந்து எனக்கு தூக்கம் வரலைங்க. அதிலிருந்து அது எப்படியாவது இதை நான் கண்டுபிடிச்சி தீரணும்னு அலைஞ்சிட்டு இருந்தேன். கண்டிப்பாக நடக்கும் தம்பி, சாமி சொல்லிடுச்சு பார்த்தீங்களா? தைரியமாக இருங்க. குற்றம் செஞ்சவன் எத்தனை வருஷம் ஆனாலும் தப்பிக்க முடியாது. எங்கே இருந்தாலும் நம்ம குலதெய்வம் உங்களுக்கும் எனக்கும் ஒரே குலதெய்வம் தான், பார்த்துக்குங்க. ஆத்தா பயங்கரமானவ, குற்றவாளியை தப்ப விட மாட்டா. நல்ல சிவம் சொல்லிவிட்டு, சரி என்னுடைய உதவி வேணும்னா என்னை எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம் என்று ஃபோன் நம்பரை கொடுத்து விட்டு நகர்ந்தார். நல்ல சிவம் குடும்பத்தாரும் சிவக்குமார் குடும்பத்திற்கு வணக்கம் சொல்லிவிட்டு கார் எடுத்து கிளம்பினார்கள். சிவக்குமார் சொன்னான், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமா என்றான் அம்மாவிடம். அப்போது பரிமளம் பூஜை செய்த பொங்கல் மற்றும் தேங்காய் பழங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்தாள். ஆனந்தி எடுத்து கொடுக்க கொடுக்க பரிமளம் அங்கிருப்பவர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுத்து கொண்டிருந்தாள். சிவக்குமார் மனசு சற்று லேசானது போல உணர்ந்தான். ஆனந்தியும் பரிமளமும் கூட தங்களுடைய மனது இலகுவானது போல உணர்ந்தார்கள். திருமகள் தேடி வருவாள் பகுதி முப்பத்தி ரெண்டு.